Mayiladuthurai சுற்றுச்சூழல் பாசறையினுடைய துணைத் தலைவர் என் ஆருயிர் தம்பி காசிராமன் அவர்கள், இளங்கலை பொருளாதாரம்.
உண்மையிலேயே இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை ஆள்பவர்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்தால் அவங்களுக்கு இடமாக நிலத்தை தானே ஒதுக்கி கொடுக்கணும். இடமா நீங்கள் நிலத்தை ஒதுக்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், அவங்களுக்கு தேவையான அரிசி, அவங்களுக்கு தேவையான மூலிகை செடிகள், அவங்களுக்கு தேவையான முருங்கைக்கீரை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுலேயே அவங்க வந்து நல்லா வாழ போகிறாங்க. நீங்கள் எப்படி தமிழர்களுக்கு எப்படி வாழணும்னு வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடாதுல்ல. ஆ இப்போ பாருங்கள், செறிவூட்டப்பட்ட அரிசின்னு கொடுக்குறீங்க. இந்த பேர்லேயே பாருங்கள், செறிவூட்டப்பட்டது அப்படின்னு. பத்து கிலோவில் வந்து நூறு கிராம மாத்திரை போல் ஒன்றை கொடுக்குறீங்க. கேட்டால் இரும்பு சத்து இருக்குங்கிறீங்க, ரத்த சோகை நீக்குங்கிறீங்க. மக்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இருந்தாக்க மதுபான கடையை மூட வேண்டியதானே. நீங்கள் மதுபான கடையை மூடினாலே எல்லா சத்தும் வந்துருமே. நீங்கள் ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு ஏக்கர் நிலம் கொடுங்க, அதில் அவரவர்கள் உணவு காடுகளை உருவாக்க உருவாக்கிக்கிட்டோம். நிலம் வாங்க விற்க தடை செய்யுங்க. எதுங்க சமநிலை சமத்துவம்னா என்ன சொல்லுங்க? இது அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த புவி சூழல் முழுதுமாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.